வீட்டின் முகம்தான் வாழ்க்கையின் முகவுரை. வாஸ்து சாஸ்திரத்தில் தலைவாசல் மெயின் என்ட்ரன்ஸ் என்பது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த பகுதி. இங்கே உங்களுக்கு திருப்புமுனையை தரக்கூடிய 5 ரகசியங்களை சொல்லப் போறேன். 1. திசை வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கும். வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் அறிவு, ஆன்மீகம், கண்ணோட்டம். வடக்கு நார்த் பணவளம், சுதந்திரம், வளர்ச்சி. கிழக்கு ஈஸ்ட் புகழ், ஆரோக்கியம், புத்திசாலித்தனம். தெற்கு பக்கம் தென்மேற்கு சவுத் SW கதவு இருந்தால் தீய பலன்கள், சிக்கல்கள் வர வாய்ப்பு அதிகம். 2. கதவின் முன் கண்கள் போல இருக்கட்டும், தெளிவான இடம். கதவின் முன் மின்சாரம், குப்பை, மரம், தூண், கழிவுநீர் குழாய் இருந்தால் வாஸ்து தோஷம். கதவு அழகாக, ஒழுங்காக, தூய்மையோடு இருக்க வேண்டும். கதவின் மேல் குபேரர் அல்லது துர்கை அம்மன் படம் வைத்தால் நெகட்டிவ் சக்தியை தவிர்க்கலாம். 3. ஒளியும் வாஸ்துவும் சக்தியை கவரும் இணைப்பு. தலைவாசல் அருகே தினமும் தீபம், நெய், எண்ணெய் தீபம் ஏற்றுவது நன்மை தரும். நகரும் காற்றும் வெளிச்சமும் உள்ளடங்கிய இடமாக இருக்கட்டும். டிப்: வாசல் சுவரில் தாமரை கோலம் வடிவம் உதிர்விழாத பழங்கள் இல்லாமல் வைத்தால் அதிர்ஷ்டம். 4. கதவை பற்றி செய்யக்கூடாத தவறுகள். கதவு சீறு சத்தம் அடிக்கக்கூடாது, நேர்மறை சக்திகள் விலகும். பிளவு, சாய்ந்தது, சாய்ந்த பை, ஊசலாடும் மணி இவை எல்லாம் தவிர்க்க வேண்டும். கதவு முன் பணியா வேலை, கட்டுமானம், குடிநீர் டேங்க், வாஸ்து தோஷம் உருவாகும். வாசல் சரியாக இருந்தால் வாழ்க்கையில் வளர்ச்சி, பணவரவு, நிதானம், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, வசூல் வாய்ப்புகள், ஜாப், பிசினஸ் ஓபனிங், கேட்ட நிலையை மாற்றும் திருப்புமுனை.